அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு june matha rasi palan 2024. மேஷ ராசி காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த பதிவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்க்கலாம். உங்கள் ராசியில் ராசிநாதன் செவ்வாய் இருக்கார், சொந்த வீட்டில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், குரு 4 கிரகங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்காங்க. ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்கார். 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சனி கும்ப ராசியில் சொந்த வீட்டில் இருக்கார். 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் ராகு மீன ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்குண்டான கிரக நிலைகள். ஜூன் மாதம் 12ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரியனும் புதனும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வந்துடுவாங்க. ஜூன் மாதம் 29ஆம் தேதி புதன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்க புதன் 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார். இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு நன்மையா தீமையா சாதகமாக பாதகமாக என்னென்ன நடக்கும் எல்லாமே இந்த பதிவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துருவோம். போன மாதமெல்லாம் பாருங்கள், மே மாதமெல்லாம் பாருங்கள், உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 12ஆம் இடத்துல போய் ராகுவோட பிடியில் போய் மாட்டியிருந்தார். நிறைய மேஷராசினியர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்திருக்கும், மனக்குழப்பத்தில் இருந்திருப்பீங்க, ஒரு தெளிவில்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் ஜூன் மாதம் ஆரம்ப பகுதியிலே பாருங்கள், ஜூன் 1ஆம் தேதியே செவ்வாய் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசியிலே வந்துட்டார். ராசிநாதன் செவ்வாய் ராசியிலே இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. பொதுவாகவே ராசிநாதன் கெடக்கூடாது, எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி. ராசிநாதன் கெட்டு போச்சுன்னா அவங்க எண்ணங்கள் நல்லா இருக்காது, சரியாக திங்க் பண்ண மாட்டாங்க, குழப்பவாதியாக இருப்பாங்க, சரியாக முடிவெடுக்க முடியாது, குழப்பத்திலே இருப்பாங்க, உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும் ராசிநாதன் கெட்டு போச்சுன்னா. ஆனால் இந்த மாதம் ராசிநாதன் சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்கார், பலமாக இருக்கார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்குங்க. இந்த மாதம் நினச்சதெல்லாம் நடக்கும், தொட்டது தொடங்கும். உங்கள் ஆசைகள், உங்கள் எதிர்பார்ப்புகள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ என்ன நினச்சிங்களோ அதெல்லாம் நடக்கும். ஏன்னா ராசிநாதன் வலிமையாக இருக்கார். ராசிநாதன் வலிமையாக இருக்காருன்னா உங்கள் மைண்டு நல்லா இருக்குன்னு அர்த்தம், நீங்கள் தெளிவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் இந்த மாதம் உங்களோட முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான், வெற்றி தான், கவலையப்பட வேண்டாம். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு, சுக்கிரன், சூரியன், புதன் இருக்கிறனால ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கார். வருமானம் வரும் இந்த மாதம், அற்புதமாக இருக்குங்க. இந்த மாதம் சம்பாதிக்கக்கூடிய மாதம். தன வரவு, பொருள் வரவு இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுவீங்க.
குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி சந்தோஷப்பட போகிறீங்க இந்த மாதம். பணம் வரும். ஏன்னா குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் ரெண்டாம் இடம் சொல்லுவாங்க. பணம் வரக்கூடிய அற்புதமான மாதம். எங்கேயோ பணம் கொடுத்துருப்பீங்க, இந்த மாதம் கேட்டு பாருங்கள், கைக்கு பணம் வரப்போகுது. ஒரு சில பேர்த்துக்கு பாருங்கள், சேலரி இன்க்ரிமெண்ட் இந்த மாதம் கிடைக்கும். மொத்தத்தில் சொல்லப்போனால் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு பணம் வரும். பணம் வரக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து சண்டை பிடிச்சிட்டே இருந்தீங்க பார்த்தீங்களா, இந்த மாதம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருப்பீங்க. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் சொந்த வீட்டில் ரிஷபராசியில் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அதனால் கவலையப்படாதீங்க. அந்த குடும்பத்திலிருந்து வந்த அந்த சிக்கல்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள், வேதனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகும் இந்த மாதம். உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ஆறாம் இடத்துல கேது இருக்கார். கேது ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஆறாம் இடத்துல கேது இருந்துச்சுனால எதிரி இல்லாமல் பண்ணுவார், வியாதி இல்லாமல் பண்ணுவார், கடன் இல்லாமல் பண்ணுவார். ஆறாம் இடங்கிறது ருண ரோக வம்பு வழக்கு சத்துருஸ்தானம் சொல்லுவாங்க. கடன், நோய், எதிரி, எதிர்ப்பு. அந்த இடத்துல கேது இருக்கிறனால கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எத்தனை வருஷ கணக்காக மாத கணக்காக அலைஞ்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே உங்களுக்கு தீர்வுக்கு வரப்போகுது. எதிரி தொல்லை உங்களை விட்டு விலக போகுது. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை உங்களை விட்டு விலக போகுது. எதிரி இல்லாமல் போவாங்க. எதிரி அவங்கவுங்க வேலையை பார்த்து போயிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு சில பேருக்கு எதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நண்பர்களாக மாறிடுவாங்க. இதெல்லாமே நடக்கும். நல்ல வேலை கிடச்சிரும். ஏன்னா ஆறாம் இடங்கிறது வேலையை குறிக்கிற இடம். நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. அது யார் மூலமாக அது எப்படியோ உங்களுக்கு உருவாயிரும். அடுத்தவங்களோட உதவி கிடைக்கலாம், இல்லை நீங்களே சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கலாம். ஏதோ ஒன்று எப்படியோ உங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு, அந்த சான்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த மாதம். நல்லா இருக்குங்க, அற்புதமாக இருக்கும் உங்களுக்கு. உடம்புல தீராத பிரச்சனைகள், உடம்புல வியாதி இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும், இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு மேசராசினருக்கு இருக்குது வியாதி உடம்புல. மாத்திரை மருந்து எடுக்கிறேங்க சார், குணமாக மாட்டேங்குது, நாங்களும் வருஷக்கணக்காக எடுக்கிறோம், மாதக்கணக்காக எடுக்கிறோம், உடம்புல வியாதி எங்களை விட்டு போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உடம்புல இருக்க வந்து வியாதி, உடம்புல இருந்த வியாதி விலக போகுது. ஏன்னா ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு பலம், ராசிநாதன் ராசியில் இருக்கிறது ஒரு பலம். சரிங்களா? என்ன உஷ்ண சம்மந்தப்பட்ட வியாதி இருக்கும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது நெருப்பு கிரகம். அந்த நெருப்பு உங்கள் ராசி மேலேயே சந்திரன் மேலேயே இருக்கிறதுனால உஷ்ண சம்மந்தப்பட்ட வியாதி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. பிபி கொலஸ்ட்ரால் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பெரிய அளவுக்கு வியாதி போயிடாது, பெரிய அளவுக்கு பிரச்சனை வந்துடாது. பிபி கொலஸ்ட்ரால் இருக்கவங்க செக் பண்ணிக்கோங்க இந்த மாதம். சரிங்களா? ஏன்னா செவ்வாய்ங்கிறது நெருப்பு கிரகம். கோவப்படுவீங்க, உங்களை அறியாமல் கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, இதனால் பிபி ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பிரச்சனைகள் வராது. ஏன்னா ராசிநாதன் பலமாக இருக்கார், ஆறாம் இடத்துல கேது இருக்கார், ஆறாம் இடத்தையும் குரு பார்க்கறது ஒரு பலம். சரிங்களா?
பெரிய வியாதி, தீராத வியாதி இருக்குங்க சார், ரொம்ப வருஷமாக மாத்திரை மருந்து எடுக்கிறோம், பல வருஷமாக மாத்திரை மருந்து எடுத்துகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கவங்க கூட இந்த மாதம் வியாதி அப்படியே படிப்படியாக கம்மியாக இருக்க வாய்ப்பு அதிகம். ஏன்னா ராசிநாதன் வலிமையாக இருக்கார், ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்க கேதுவை குரு பார்க்குறாரு, 5ஆம் பறவையை குரு பார்க்குறாரு. அதனால் கவலையப்படாதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு இந்த மாதம் நடக்கும். சரிங்களா? உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், பயப்பட வேண்டாம். உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், குரு வந்து 8ஆம் இடத்தை பார்க்குறனால திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் இந்த மாதம். வெளிநாட்டு பிரயாணம் சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு போக முடியாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வெளிநாடு போக முடியும். முன்னோர்களோட பூர்வீக சொத்து ஒரு சில பேர்த்துக்கு கிடைக்கும். பாஸ்போர்ட் வாங்கி வச்சுருக்கவங்களுக்கு வீசா கிடைக்க போகுது. பிஆர் ஒரு சில பேர் அந்த நாட்டோட குடியுரிமை ஒரு சில பேர்த்துக்கு கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம், நினச்சதெல்லாம் நடக்கும். ஏன்னா ராசிநாதன் ஸ்ட்ராங்காக இருக்கார், வலிமையாக இருக்கார், சொந்த வீட்டில் இருக்கார். 10ஆம் அதிபதி சனி 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அற்புதமாக இருக்கும் இந்த மாதம், அருமையாக இருக்கும். நஷ்டமாக போயிட்டுருக்குங்க சார், விரயமாக போயிட்டுருக்குங்க சார், முன்னேற்றம் இல்லை, அடுத்தவங்களாம் நல்லா இருக்காங்க, சின்னதாக கடை வச்சுருக்கவங்களாம் டெவலப் ஆகிறாங்க, நாங்கள் நல்ல கடை வச்சுருக்கோம், ஆனால் எங்களுக்கு வியாபாரம் ஆக மாட்டேங்குது, தொழில் நல்லா போக மாட்டேங்குது, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லாயிருக்கும். சொந்த தொழில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்க சிறப்பாக இருக்குங்க. வருமானம் அதிகரிக்கும், நிறைய லாபங்களை பார்க்க போகிறீங்க. பணத்தை சம்பாதிக்கக்கூடிய நல்ல ஒரு உன்னதமான ஒரு மாதம் இந்த மாதம் ஜூன் மாதம். ஏன்னா 2ஆம் அதிபதி நல்லா இருக்கார், லாபஸ்தான அதிபதி நல்லா இருக்கார். அப்போ பணம் வரப்போது, லாபத்தை பார்க்க போகிறீங்க, பணத்தை சேர்த்து வைக்க போகிறீங்க இந்த மாதம். 12ஆம் இடத்துல ராகு இருக்கார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். வெளிநாட்டு பிரயாணம் மூலமாக சில லாபங்கள் கிடைக்கும். வெளிநாட்டு மூலமாக சில வெற்றி கிடைக்கிறது, வெளியூர் மூலமாக சில நன்மையான விஷயங்கள் நடக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நடக்கும். அருமையாக இருக்கும் உங்களுக்கு. ஜூன் 12ஆம் தேதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. அது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான். புதன் உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு வந்துடுவார் ஜூன் 15ஆம் தேதி. சூரியன் உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு வந்துடுவார். முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதி வர்றது ஒரு நல்ல அமைப்பு. இந்த மாதம் ஆரம்பத்திலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு ஜூன் 12ஆம் தேதி அல்லது 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். சரிங்களா? முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு வெற்றி தான். ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? வாங்கலாம் இந்த மாதம். வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? வாங்க முடியும். வீடை இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? பண்ண முடியும். எல்லாமே உங்களுக்கு நடக்கும். வாகனம் மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? வெஹிக்கிள் மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? உங்களால் முடியும். ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி நல்லா இருக்கார். புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. புத்திர பாக்கியம் ஒரு சில பேருக்கு கிடைக்கும். திருமணம் ஆகாமல் இருக்க மேஷராசி நேயர்களுக்கு திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கார். சரிங்களா? திருமணத்துக்கு உண்டான முயற்சி நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டுலேயே உங்களுக்கு குரு இருக்கார். நல்ல குடும்பத்தை அமைச்சு கொடுப்பார். உங்கள் வாழ்க்கை துணை யாருன்னு ஒரு சில மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதம் தெரிய வந்துடும்.
குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் விலகப் போகுது. திருமணத்துக்கு உண்டான முயற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எவ்வளோ வரன் பார்த்துருப்பீங்க, வரன் அமைஞ்சிருக்காது, செட்டாக இருந்திருக்காது உங்களுக்கு. இந்த மாதம் வரன் நல்ல வரன் அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஒரு ஆணாக இருந்தால் உங்கள் மனைவி யாருன்னு தெரியும், உங்கள் பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவன் யாருன்னு இந்த மாதம் உங்களுக்கு அடையாளம் காட்டப்படும். சரிங்களா? நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடச்சிருங்க. ப்ரொமோஷன் ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. படிப்படியாக முன்னேறக்கூடிய நல்ல ஒரு மாதம் இந்த ஜூன் மாதம். அருமையாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை, அதாவது உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு, ஒரு சில பேர்த்துக்கு பிபி, கொலஸ்ட்ரால், அதை பற்றி சின்ன சின்ன பாதிப்பு வரும். அதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நெருப்பு கிரகம் செவ்வாய், அவர் உங்கள் ராசியில் இருக்கார். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுத்துட வேண்டாம். பொறுமையாக யோசிச்சு முடிவெடுங்க. இந்த மாதிரி பொறுமையாக யோசிச்சு முடிவு எடுத்துட்டீங்க எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான், சக்ஸஸ் தான். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். கோச்சார பலன் நம்ம பொது பலன், ராசி பலன்கிறது நம்ம சந்திரனை வச்சு பார்க்குறோம். சந்திரன் யார்? மனோகாரகன் சந்திரன், உடல் காரகன் சந்திரன். லக்னம்ங்கிறது யார்? விதி. சரிங்களா? சந்திரங்கிறது மதின்னு சொல்லுவாங்க, அதை விதி மதின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் லக்ன அடிப்படையில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, உங்கள் வயசு என்ன, நீங்கள் எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்லதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்டதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்க போகுது, நல்லது நடக்க போதா, கெட்டது நடக்க போதா, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், திருமண பாக்கியம் எப்போ உங்களுக்கு அது திருமண பாக்கியம் உங்களுக்கு அதாவது திருமண பாக்கியம் எப்போ உங்களுக்கு அந்த அமையும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், எப்போ நல்ல வேலை கிடைக்கும், வேலையில் எப்போ நீங்கள் செட்டில் ஆவீங்க, எப்போ நல்ல வேலை கிடைக்கும், எப்போ ஜாபில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ மாற்றங்கள் எப்போ நடக்கும், ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா, இடமாற்றம் கிடைக்குமா கிடைக்காதா, டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா கிடைக்காதா, எப்போ நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, எப்போ நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க, லைஃப்பில் எப்போ செட்டில் ஆக போகிறீங்க, எப்போ ஜெயிக்க போகிறீங்க, எப்போ வெளிநாடு போகக்கூடிய அந்த அந்த வாய்ப்பு உருவாகும், எல்லாமே உங்களோட அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு தெளிவாக பதில் கிடச்சிரும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் உங்கள் லைஃப்பில் என்னென்னலாம் நடக்கும், என்னென்னலாம் நடக்காது, என்ன கர்மாவில் பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, எல்லாமே அக்யூரேட்டாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.